முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் மறைவிற்கு ஜித்தா மேற்கு மண்டல குழு சார்பில் இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜித்தாவில் சமூக, கலாச்சார மற்றும் ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட இரங்கல் கூட்டத்திற்கு மேற்கு மண்டல குழு தலைவர் ஹக்கீம் பரகல் தலைமை தாங்கினார். இந்திய அரசியல் உலகம் இதுவரை கண்டிராத மாறுபட்ட அரசியல் தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் என்றும், தனித்துவமான நிர்வாகி என்றும், நாட்டின் வரலாற்றை நிர்வாகிக்க சீர்திருத்தங்கள் மூலம் அர்ப்பணிப்பு சேவைகள் மற்றும் விடாமுயற்சியால் மாற்றியமைத்து வெற்றி கண்டவர் என்றும், சிறந்த பொருளாதார நிபுணர் என்றும், இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களின் மூளையாக செயல்பட்டவருமான டாக்டர் மன்மோகன் சிங் நாட்டின் பொருளாதார கட்டமைப்பை மாற்றி எழுதி இந்தியாவின் வளர்ச்சியில் முன்னோடியாக முன்னேறினார் என்று நிகழ்ச்சியில் பேசியவர்கள் மன்மோகன் சிங்கை நினைவு கூர்ந்துள்ளார்கள். நிகழ்ச்சியில் OICC மண்டல குழு செயலாளர் ஆஷாத் பேரூர் வரவேற்புரை வழங்க பொருளாளர் ஷெரீப் அரக்கல் நன்றி கூறினார்.